उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात् स्वाहा।
गौरीमिमासलिलादक्षत्येकपदे दक्षिण परमे व्योमंसाः गौरी।
ஆ வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை தான் இவ்வளோ நேரம் காணுமேன்னு நினைச்சேன். வாங்க வாங்க, வந்து உட்காருங்க.
அங்கே பாரு, அவ்வளோரம் நல்லா ஜாலியாக சுற்றி திரியாவ. என்னைய மட்டும் இப்படி உட்கார வச்சு சாவடிக்காவல. என்னால் 5 நிமிஷத்துக்கு மேலே ஒரு இடத்துலையும் உட்கார முடியாது. இந்த ஐயர் வேற மந்திரத்தை நான் ஸ்டாப்பாக சொல்லிக்கிட்டே இருக்காரு. காதில் ரத்தம் வந்துடும் போல இருக்கு. ஏங்க, இந்த ஐயர் எப்பங்க ஹோமத்தை முடிப்பாரு? பாருங்க, வீடு முழுக்க என்ன புகைன்னு. அடித்த பெயிண்டெல்லாம் இன்னைக்கே ஒரே நல்ல கறியாகி வீடு பாலடைஞ்ச பங்களா மாதிரி பூத்து பங்களா மாதிரி ஆயிரும் போல இருக்கு. என்ன புகையை போட்டு கொல்லியாரு. உட்கார முடியுது அந்த ஓமகுண்டத்தில்? கண்ணெல்லாம் எரியுது. கொஞ்சம் ஐயர்கிட்ட சொல்லி கொஞ்சம் அந்த புகையாவது நிப்பாட்டுங்கங்க.
பெரிய பொண்ணு, கொஞ்ச நேரம் சும்மா இரு பெரிய பொண்ணு. ஐயர் சொல்ற மந்திரத்தை திருப்பி சொல்லு. சும்மா என்னத்தையாவது ஓமகுண்டத்துல உட்கார்ந்துக்கிட்டு பெணாத்திக்கிட்டு இருக்காத. ஐயர் சொல்ற மந்திரத்தை திருப்பி அப்படியே சொல்லு.
ம் கிழிஞ்சுது. அவரு சொல்கிற மந்திரம் எனக்கு புரிஞ்சா ஏன் நான் ஏன் புலம்ப போகிறேன்? அவரு சொல்கிற மந்திரம் புரியாமல் தானே நானே புலம்பிக்கிட்டு இருக்கேன். அவரே வாய்க்குள்ளே இப்போ நாத்திட்டு அடக்காரு. அவருக்கே அவர் சொல்கிறது மந்திரமான்னு தெரியாது. இதில் எங்கே நான் அதை திருப்பி சொல்ல?
குத்து மதிப்பா அவரு சொல்லியதை திருப்பி சொல்லு பெரிய பொண்ணு.
எங்கே என்னால் முடியலங்க இதில் உட்கார்றதுக்கு. ஓமகுண்டத்தை விட்டு எந்திரிச்சு ஓடிடலாமான்னு இருக்கு. ஐயோ, பார்த்து பார்த்து பண்ண இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் இப்படி நாசமாக போகுது இந்த ஓமகுண்டத்தினால. என்ன புகை, எனக்கு மனசே ஆரம்பிட்டங்குதுங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது பெரிய பொண்ணு, சும்மா புலம்பாம இரு. எல்லாரும் நம்மளை தான் பார்த்துக்கிட்டு இருக்காவ. கொஞ்சம் சிரிச்ச மாதிரி மூஞ்ச வச்சுக்க. வேண்டா வெறுப்புக்கு உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்காத. நம்ம வீட்டு பால் காய்ப்புக்கு தானே உட்கார்ந்துருக்கோம். இன்னமும் வேற யார் வீட்டுக்கோ வந்து உட்கார்ந்துருக்க மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கா.
எங்க சந்தோஷமாக இருக்க முடியலங்க. தூக்கம் தூக்கமாக வருது. நேற்று ராத்திரியில இருந்து தூங்கவே இல்லை. என்னைய மட்டும் இப்போ விட்டியேன்னு வைங்களாம், நான் பாட்டுக்கு கும்பகர்ணை மாதிரி தூங்குவேன்.
சவத்த அழுத்தம்தான். பெரிய மாடே இப்படி இருந்தா வேற சின்ன பிள்ளைகள் என்ன பண்ணும்? அதுவளை எப்படி உட்கார வைக்க முடியும்? அதுவெல்லாம் நாலா பக்கமும் ஓடுறதுக்கு தான் நிற்குது. இவ அதுக்கு மேல நிக்கா.
பெரிய பொண்ணு வீடு சூப்பராக தான் கட்டியிருக்கா, பத்தியில சாந்தியக்கா?
ஆமா மீனா, நான் கூட வீடு தான் பெருசா இருக்கு, உள்ள என்ன இருக்குமோன்னு நினைச்சேன். உள்ளேயும் அழகா இன்டீரியர் ஒர்க்லாம் அழகா பண்ணிருக்காள, நல்லா தான் இருக்கு வீடு.
ஆமாக்கோ, பால் வாய்ப்பும் நல்லா பெருசாக தான் எடுத்திருக்கா.
ஆ வாங்க வாங்க. யார் இது? பத்ராளி அக்காவா? ஆளே அடையாளம் தெரியல.
பத்திராளியக்காவை பற்றி தெரியாதா? ஃபங்க்ஷன் ஏதோ வந்துட்டுன்னா சின்ன பிள்ளை மாதிரி மாறிடுவாங்க, ஒரு 10 வயசு குறைஞ்சிரும்.
ஆமாக்கா, 10 வயசு குறைஞ்சிருச்சு உங்களுக்கு போங்க. சின்ன பிள்ளை மாதிரி இருக்கியே, உங்க பொண்ணை விட அழகா இருக்கியல. சும்மா இரு சாந்தி. வாங்க உட்காருங்க, நான் அந்த பக்கம் சேர்லாம் போட்டிருக்கு, உட்காருங்க.
உட்காரலாம் உட்காரலாம், கொஞ்சம் பொறுமையா உட்காரலாம். இன்னும் வீட்டை நாங்க முழுசா சுத்தி பார்க்கல, நாங்க சுத்தி பார்த்துட்டு வரோம், வந்து உட்காரியோம். ஆ சரி, சாப்பாடு வந்து பந்தல் பக்கத்துல போட்டிருக்கு, அங்க சாப்பிட போங்க. ஆ சரிக்கா.
உங்க மருமவ வரலையா?
அவளுக்கு அவிய சொந்தக்காரி யாருக்கோ நெருங்கின சொந்தத்துக்கு கல்யாணமா, அதனால அவ தான் நாத்தனார் முறைக்கு அங்க நிக்கணுமா, அதனால அவ அங்க போயிட்டா.
இங்கேயும் நெருங்கின சொந்தம் தானக்கா, இங்கேயும் வரணும்ல. இங்க வராம எப்படி அவிய வீட்டு சொந்தத்துக்கு அவ போவா?
ஆமா, நம்ம என்னத்த சொல்ல, இந்த கவின்னு நிக்காம்ல, நம்ம வீட்டு சொந்தத்துக்கு நம்ம பையன் நிக்கான், அவ வீட்டு சொந்தத்துக்கு அவ போயிருக்கா போல இருக்கு. அது அவ தா வீட்டுல நின்னால அந்தால அப்படியே போயிட்டா போல இருக்கு.
வர்ற மருமவெல்லாம் அவ குடும்பத்தை தான் பெருசா நினைக்கா, மாமியா குடும்பத்தை மதிக்க மாட்டுங்க.
இருந்தாலுக்கோ அந்த பிள்ளைக்கு இவ்வளவு அழுத்தம் இருக்கக்கூடாது. சரி விடுங்க, நல்ல காரியம் நடக்கும்போது அதை பத்தி எதுக்கு பேசுவானே. சரி நீங்க வீட்டை போய் சுத்தி பாருங்க போங்க. ஆ சரிக்கா. வாமினா போவோம். வீடை சுத்தி பார்க்கணும்னு இன்னைக்கு நாள் முழுக்க சுத்தி பார்க்கணும் போல இருக்கு. நல்லா தான் இருக்கு எல்லா இடமும்.
வாரவெல்லாம் இவன் மருமவங்க மருமவங்க எங்களுவ எல்லாருக்கும் பதில் சொல்லி தீர யாரும் இல்லை.
பத்ராளி, உன் நாத்தனார் சூப்பரா வீடு கட்டியிருக்காள. இடம் பின்னாடி நிறைய கிடக்கு, நல்ல நிறைய கோழி வளர்க்கலாம் பத்துக்க. நிறைய செடியும் வச்சிருக்கா பின்னாடி, அதனால நல்லா கோழி கிண்டி கிண்டி இற பிறக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆமா ஆமா, அவ கோழி வளர்க்க தானே வீடு கட்டி வச்சிருக்கா. நீங்க பாருங்க பாருங்க, வீட்டை சுத்தி பாருங்க. என்ன எங்க விட்டானா நான் 100 கோழினாலும் போட்டு அழகா வளர்ப்பேன்.
கோழி வளர்க்க நல்ல இடம்.
என்னம்மா இந்த பிங்கி கிழவி பாட்டி இப்படி சொல்லிட்டு போகுது? அத்தை என்ன கோழி வளர்க்கறதுக்கா இடம் வாங்கி போட்டு வச்சிருக்காவ வீடை கட்டி?
இல்ல நீ வேற வயிற்றுச்சல கலப்பாத போ, எனக்கு எரிச்சலா வருது.
நீ நேரத்துல இருந்தே எரிச்சப்பட்டுக்கிட்டு தான் இருக்கா. ஏன் இப்படி இருக்கான்னு தான் எனக்கு தெரியல. அப்பா அத்தைக்கு எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துட்டாவன்னு தானே நீ மூஞ்சி எப்படி வச்சுக்கிட்டு இருக்கா?
இங்க பாரு சின்ன பொண்ணு, இங்க நின்று என்னைய கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத, தயவு செய்து இடத்த காலி பண்ணிட்டு சொல்லிட்டேன்.
நீ இங்கனே மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு நில்லு பா. இந்த பூ மாதிரி சோனி சந்தியெல்லாம் எந்தால போனாலுவேன்னு தெரியல, இன்னும் வந்து சேரல. இன்னுமா கிளம்புறாளுவே?
நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வர்றதுக்கு முன்னாடி இந்த செலவெல்லாம் அவரு பண்ணியிருந்தா நமக்கு தெரியாது. இப்ப பண்ணும்போது ஆத்திரம் வரதான் செய்யும். யாருக்கும் புரியாண்டங்கு, அவியலுக்கு வந்தாதான் தெரியும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல. ஆமா, வீடு சூப்பரா இருக்குல்ல பூமாரி? ஆமா பா, செம்ம அழகா இருக்கு. அங்க பாரு சின்ன பொண்ணு வாரா. வந்துட்டாளா? நானே அவளுக்கு தான் இனிமே தான் ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன்.
ஏப்ப கிறுக்கிவளா, நீங்க வர்ற நேரமாவா இது?
நாங்கெல்லாம் சீக்கிரம் கிளம்பிட்டோம், பூமாரி கிளம்பதான் லேட்டு.
ஏன்ப இந்த செம்பட்டை மண்டையை உட்கார்ந்து காய வச்சுக்கிட்டு இருந்தியாக்கம் வீட்டில் உட்கார்ந்து?
இல்ல பா சின்ன பொண்ணு, எங்க சதீஷ் எரும மாடு இருக்கான்ல, அவன் இந்த சட்டை அயன் பண்ணி தான் அந்த ஃபேண்ட் அயன் பண்ணி தானே உயிரை எடுத்துட்டான். ஆனா அவனுக்கு எனக்கும் சண்டை. கடைசியில எங்க அம்மையும் வந்து என்னைய திட்டி விட்டாவளா, ஒழுங்கா அயன் பண்ணி கொடுன்னு. அந்த சரி என்ன பண்ணேன்னு அவனுக்கு அயன் பண்ணி கொடுத்துட்டு நான் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகி போச்சு.
உங்கள் அம்மைக்கும் வேற வேலை இல்லை, உங்கள் சதீஷுக்கும் வேற வேலை இல்லை. எப்போ பார்த்தாலும் உன்னை ஒரு வழி பண்ணிக்கிட்டே இருப்பாவ.
என்ன பண்றது, கேட்டா அவன் ஆம்பளை பையன், நீ பொம்பளை பிள்ளை, கொஞ்சம் அனுசரிச்சு போ, விட்டு கொடுத்து போன்னு நம்மளதான் அட்வைஸ் பண்ணுவாவ. அவன் பண்றதெல்லாம் சேட்டையெல்லாம் சொல்லவே மாட்டாவ.
சரி விடு, வீட்டெல்லாம் சுற்றி பார்த்தீங்களா?
இல்ல, கீழே ஹோமம் நடந்துட்டு இருக்கா, அங்க ஃபுல்லா புகையா இருந்துச்சு. அந்தால நேரா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இங்க வந்துட்டோம்.
ஆமாம், ஒரே அந்த ஐயர் புகையாக போட்டு தள்ளியாரு.
இன்னொருக்கா வீட்டை பெயிண்ட் தான் அடிக்கணுமா என்னமோ தெரில. எங்கள் அத்தை வீட்டை அதுக்குள்ளே கறி பிடிச்சி போயிரும் போல இருக்கு. பழைய வீடெல்லாம் அந்த கறி பிடிச்சி போயிருக்கும் தெரியுமா அடுப்பாங்கிற அந்த மாதிரி ஆயிரும் போல இருக்கு. அவ்வளோ புகையை போட்டுக்கிட்டு நடக்காரு. ஏன் தான் இவ்வளோ புகையை பொடியாரோ தெரில.
ஆமா, அதுக்குள்ள நிறைய தானியெல்லாம் போடுறாங்களா, நிறைய வேறு அது இதுன்னு நிறைய போட்டுக்கிட்டே இருக்காங்க நெருப்புல. அதனால தான் அப்படி புகை வருதுன்னு நினைக்கேன். சரிப்பா வாங்க, இதுல நின்று பேசிக்கிட்டு இருந்தா வீட்டை சுத்தி பார்க்க முடியாது. சுத்தி பார்த்துட்டு போய் சாப்பிட போவோம். என்ன சாப்பாடு போடுறா சின்ன பொண்ணு?
காலையில் டிஃபன் தான், வேற என்ன போடுவாவ? மதியத்துக்கு சாம்பார் சோறு.
ஐயே, கறிச்சோறு போட மாட்டாவில மதியம்? நான் காலையில டிஃபனை போட்டுட்டு மதியம் கறிச்சோறு போடுவாங்கலாம் நினைச்சேன்.
இல்லையாம், பால் காய்ப்பு வீட்டுக்குல, அதனால் வெஜ்ஜு தானாம், நான்வெஜ்லாம் கிடையாதாம். நான்வெஜ் வேணும்னா நாளைக்கு வேணா குடும்பத்துக்குள்ளே மட்டும் செஞ்சுக்கிடலான்னு சொல்லியிருக்காவ. என்ன பண்ணுறாவளோ தெரியல.
அப்ப நாளைக்கு குடும்பமா உட்கார்ந்து அவ்வளோ நேரம் கறிச்சோறு செஞ்சு திம்பியே. இப்ப வந்திருக்க எங்களுக்கு வெறும் பருப்பு சோறு பருப்பு குழம்பும்.
வேணும்னா நாளைக்கே வந்துருங்க சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ வரும் கறிச்சோறுல சாப்பிடலாம்.
இப்ப சோனி சோத்துக்கு செத்த வேலை, கேவலப்படுத்தாத சோறு சோறுன்னு. ஆமா, இவ என்னமோ கறிச்சோரே இவளுக்கு பிடிக்காத மாதிரி மினுக்குவா. வீட்டுல அம்மா செஞ்சு வச்சிருந்தா நல்லா சட்டி சட்டியா எடுத்து நக்குவா இவளும். என்னமோ நம்மளை மட்டும் தான் கறிச்சோறுக்கு ஆசைப்படியோ மாதிரி மினுக்குவா. அது நம்ம வீடு, இது அடுத்த வீடு. வந்த இடத்துல சும்மா இருளா, கேவலப்படுத்தாத.
நாளைக்கு உங்கள் 3 பேரையும் கூப்பிட சொல்கிறேன். என்ன பெரிய பொண்ணத்தையே வந்துருங்க சாப்பிட்றதுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சின்ன பொண்ணு, நீ சும்மா இரு. இப்ப நாளைக்கு கதையை நாளைக்கு பாத்துக்கிடலாம். வாங்க, நம்ம இப்ப வேற இடம்லாம் சுத்தி பார்க்க போலாம். இதுலயே நின்னுகிட்டு இருந்தா எப்படி? எல்லா இடமும் அழகா இருக்கு. பின்னாடி எல்லாம் நிறைய செடிலாம் வச்சிருக்காங்க, போய் போட்டோலாம் எடுக்கலாம் தான் வாங்க.
ஆமாம், எல்லாரும் முத வாங்க.
எப்பப்பா என்ன புகை, இந்த பக்கமே நின்னுக்கிடுவோம்க்கோ. ஆமா, உள்ள நிக்க முடியல, சரியான புகைப்பா. எல்லாம் இங்க பாருங்க, பெரிய பொண்ணு இந்த பக்கம் பிள்ளையாரெல்லாம் வச்சிருக்கா. ஆமா நல்லா இருக்க, நல்லா மூங்கில்லாம் வச்சு மூங்கிலுக்கு நடுவுல பிள்ளையார வச்சிருக்காள அழகா. காலையில எந்திரிச்சு இந்த பக்கம் வந்த உடனே பார்க்க அழகா இருக்கும். இதெல்லாம் எங்க பெரிய பொண்ணு வச்சிருக்க போறா? இதெல்லாம் பெரிய பொண்ணு வீட்டுக்காரர் தான் பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாரா இருக்கும். ஆமா, அது என்னமோ சரிதான். பெரிய பொண்ணு வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது அப்பப்ப இந்த பக்கம் வந்தானா கூட்டு காட்டுவா, வாங்கக்கா வந்து பாருங்க பாருங்கன்னு சொல்லி. இப்ப ஃபுல் வேலையும் முடிச்ச அப்புறம் தான் வீட்டை பார்க்கும்போது அழகா இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போதெல்லாம் ஒன்றும் பெருசா தெரியல, என்னத்துக்கு இவ்வளோ பெரிய வீடா கட்டியா இவ அப்படின்னு நினைச்சேன். இப்ப பார்க்க பிரம்மாண்டமா அழகா இருக்கு பத்துக்க. ஆமா லட்சு, நானும் முன்னாடிலாம் உள்ள வந்து பார்த்துருக்கேன். என்ன இது வீடு மட்டும் நல்லா பெருசா இருக்கு, கேவலமா இருக்கு அப்படின்னு நினைச்சேன். இப்போ இந்த இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணியிருக்க பாருங்க, இதை முடிச்ச அப்புறமா நான் வந்து பார்க்கல. இப்போ பார்த்த அப்புறம் தான் தெரியுது நல்லா அழகா இருக்கு வீடு. இனிமே பெரிய பொண்ணுக்கு வீட்டில் வேலையே சரியா இருக்கும், வீட்டை பெருக்க துடைக்க வைக்கணும். ஆமா, வேற இவ்வளோ பெரிய வீட்டை சுத்தம் பண்ணணும்னா லேசுப்பட்ட காரியமா? நம்மள வீடுலாம் சின்ன வீடு, அதுக்கே முத்தத்தை ஒருத்திய பேருக்கு, தெருவை ஒருத்தி பேருக்கு, பாத்திரத்தை ஒருத்தர் கழுவுன்னு அதுக்கே வேலை திண்டாடி வேரியும். இவ்வளோ பெரிய வீட்டை பெரிய பொண்ணு என்னன்னு தான் வச்சு சரி பண்ணி காலம் தள்ள போறாளோ தெரியல. பெரிய பொண்ணு சும்மாயே வீட்டில் வேலை பார்க்க முண்டா, இனிமே இந்த வீட்டை எப்படி சரி பண்ணுவான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதுக்கு தம்பி மாமியார் இருக்காவல்ல, அப்புறம் என்ன கவலை அவளுக்கு? அவங்க மாமியார்லாம் பாலை காய்ச்சதுக்கு அப்புறமா இங்க இருக்க முடியே, எங்க ஊருக்கு போயிருவேன்னு சொல்லிச்சான்.
அந்த பையனை கூப்பிட்டுட்டு. ஐயா அப்படியா, அந்த பொம்பளை இங்க இருக்காதாம்மா? அப்படிதான் பெரிய பொண்ணு ஒரு நாள் சொன்னா. ஒரு நாள் திட்டும்போது நீ வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்க வாங்க மாட்டேங்க, வீட்டை அந்த பக்கம் வீட்டை பாலை காய்ச்சதுக்கப்புறம் நான் பாட்டுக்கு போயிருவேன் ஊருக்கு கிளம்பி, நீ தான் பார்த்துக்கிடணும் வீட்டை அப்படின்னு சொல்லிச்சுன்னு ஒரு நாள் சொன்னான்.
கிழிஞ்சுதப்போ வீடை மெயின்டைன் பண்ணணும், அப்போ அந்த அண்ணன் தான் வந்து மெயின்டைன் பண்ணணும்.
ஐயா அப்படிதான் போல இருக்கு. இந்த பெரிய பொண்ணுகிட்ட சொல்லணும் பிறகு பால் காப்பெல்லாம் முடிஞ்ச அப்புறமா கொஞ்சம் வீட்டை கிட்ட நல்லா நீட்டாக வச்சுக்க, எப்பயும் சுத்தமாக வச்சுக்க, வெளியே தெருவில் தெரியாத, வீட்டை ஒழுங்கா பத்திரப்படுத்தி பார்த்துக்கன்னு சொல்லி சொல்லணும். சொன்னா மட்டும் கேட்டுருவாளாக்கும். நம்மளாம் அவளை வெளியே வர விடாம நம்ம எல்லாம் இந்த வீட்டில் வந்து உட்கார்ந்துக்கிட வேண்டியதுதான். எங்கேயும் ஊர் சுத்த போவாண்டா, நாங்களே உங்க வீட்டுக்கு வந்து கதை பேச வாரோன்னு சொல்லிட்டு. இங்கே எவ்வளோ அழகா விஸ்தாரமா இருக்கு இடம். இன்னும் அந்த பக்கம்லாம் போய் பார்த்தீங்களான்னாக்கா நல்ல செடிலாம் நிறைய வச்சிருக்காக்கா. நீங்க பார்க்கலையோ? நான் அந்த பக்கம்லாம் போய் பார்த்தேன், அழகா இருக்குக்கா அந்த இடம்லாம். அப்படியா? நான் அவங்க ஓமகுண்டத்துல இருந்தால ஒரே புகையா இருக்கு, கண்ணை கறிக்கு எந்திரிச்சு வந்துடட்டா வந்துடட்டா நான் அப்படிலாம் வரப்படாதுலான்னு சத்தம் போட்டு சொல்லிட்டு பக்கத்துல போயிட்டு வந்தேன். கிஃப்ட்டை கொடுக்கலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் தாங்கக்கா கொஞ்ச நேரம் கையில வச்சுக்கிடுங்க அப்படின்ட்டா. நான் வந்த உடனே அந்த சைடெல்லாம் போய் பார்த்தேன். அந்த சைடெல்லாம் திண்டு திண்டா போட்டு வச்சிருந்தாலும் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு. அங்கேயும் ஒரு நல்ல கல் போட்டு அங்கேயும் நாலஞ்சு செடியெல்லாம் வச்சு நல்லா இருக்கு. மழை பெஞ்சா பார்க்க அந்த இடம் ரொம்ப அழகா இருக்கும். எல்லாத்தையும் பெரிய பொண்ணு வீட்டுக்காரர் பார்த்து பார்த்து செஞ்சிருக்காரு. அப்படியா? அப்ப நானும் அந்த இடத்த பார்க்கணுமேடே. கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா இன்னொரு ரவுண்டு இங்கே சுத்தி பார்க்க வருவோம், அப்ப பார்க்கலாம். ஆமா, இந்த ஐயர் மந்திரம்லாம் சொல்லி முடிச்சிட்டாருன்னா மாட்டை கூப்பிட்டு வீட்டை ஒரு முறை சுத்தி வருவாவ. சுத்தி வந்ததுக்கு அப்புறம் பாலை காய்ச்சாவன்னா அதுக்கப்புறமா போய் சாப்பிட போகலாம். காலையிலேக்கு டிஃபன் தானே எனக்கு. சாம்பார் கிடக்கு நிறைய இருந்துச்சுன்னா வாங்கிட்டு போயிடணும். வீட்டில் கொண்டு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு 2 நாள் சூடு பண்ணினாலும் தின்னுக்கிடலாம். மதியத்துக்கும் சாம்பார் சோறு தான் போடுவோம் என்ன? அப்புறம் மதிய சாம்பார் எடுத்துக்கிடலாமோ? இந்த இட்லி சாம்பார் அவ்வளவு சோத்துக்கு நல்லா இருக்காதுல்ல என்ன?
இல்லை எங்கே போனாலும் அள்ளிக்கிட்டு வரணும்னே நினச்சிக்கிட்டு இருக்காத.
ஏன்னா இழிச்சவாச்சி வேற யார் வீட்லயுமே எடுக்கும், நம்ம பெரிய பொண்ணு வீடு தானே. மற்ற வீட்டிலனா கேட்டு எடுக்கணும், கூச்சமா இருக்கும், வீட்டில இருந்து பாத்திரம் கொண்டு வரணும். நம்ம பெரிய பொண்ணு வீடு தானே, அங்கே வாளி சாம்பார் வாளி இருக்கும்ல, தூக்கிட்டு போயிடலாம். உனக்கு வேணா சொல்லு, வீட்டில் கொண்டு வந்து எடுத்து தாரேன்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம் தாயி. பழைய சாம்பார்லாம் சூடு பண்ணி தின்னா எங்கள் வீட்டுக்காரர் சத்தம் போடுவார். வயிற்றுல பிள்ளை காய்ச்சி பிள்ளை வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு பழைய சோறுலாம் திங்கப்படாதுன்னு இப்போவே சத்தம் போட்டுட்டு கிடக்காரு. இதில் வேற நாங்கள் வாங்கி வச்சு இந்த சாப்பாடெல்லாம் நான் 4 நாள் வச்சு தின்னேன்னா அவ்வளோதான், கொன்று போடுவார்.
சரி விடு, அப்போ மிச்சம் நானே எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிடியேன். மதியம் நல்லா கார குழம்பு கீரை குழம்புலாம் போட சொல்லணும். கார குழம்புலாம் இருந்துச்சுன்னா தூக்கிட்டு போய் வச்சிட வேண்டியதுதான். இவ ஒருத்தி சோத்துக்கு செத்தவ கணங்க அலைவா. இங்க பாருங்க சரசக்கோ, வீட்டில் போய் குழம்பு வைக்கிறது யாரு? ஒயாம கறிக்கு என்ன பண்ண குழம்புக்கு என்ன பண்ணன்னு எரிச்சலா வருது. இந்த குழம்புலாம் வந்து டேஸ்டா இருக்கும் பார்த்துக்கிடுங்க, வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும். எல்லாம் உமா இங்க பாரு, நீ பாட்டுக்கு அள்ளிக்கிட்டு போலான்னு நினைச்சு எதுலையும் கையை வச்சு விடாத. பெரிய பொண்ணு மாமியார் வந்து கிழிச்சு தள்ளிவிடும். அது லேசுப்பட்ட பொம்பளை இல்லை, பாத்துக்க, கவனமா இருந்துக்க. நான் வெளியில தட்டு எடுத்து கிஃப்ட் வச்சிருக்கேன் பால் காய்ப்புக்கு. எனக்கு ஒரு சாம்பார் வழி நிறைய சாம்பார் தர மாட்டாவளா? சரி சரி, மிச்ச மீதி கடந்தா பெரிய பொண்ணு அவளத்தையும் அள்ளிட்டு போன்னு சொல்லுவா, அப்ப அள்ளிட்டு போ, கொஞ்ச நேரம் சும்மா இரு.
ஏலா நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களாக்கோ? நீங்கள் பால்காப்பு வீட்டுக்கு வரலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ வாங்காச்சு.
ஏன் அந்த பக்கம் வந்து நிக்கிய? வீட்டுக்குள்ளே வர வேண்டியது தானே. உங்களோட ஆளே காணோன்னு தான் வரல போல இருக்கு. ஏதோ பெரிய பொண்ணுக்கும் உங்களுக்கும் சண்டை என்னமோ தெரியலையேன்னு நினச்சிக்கிட்டே உட்கார்ந்துருந்தேன் அங்கே.
நாங்க அங்க உள்ள வந்தோமே, பெரிய பொண்ணை பார்த்து பேசிட்டு தான் நாங்களும் இந்த பக்கம் வந்தோம். அங்க நல்ல புகையா இருக்குன்னு.
அப்படியா? நான் அங்கே தான் உள்ள ஒரு ஓரமாக சேரை போட்டு உட்கார்ந்து வெத்தலை தின்னுக்கிட்டு இருந்தேன். சரி வெத்தலையை கொஞ்சம் துப்புவோமே நினச்சிக்கிட்டு நான் அங்கே வந்தேன். அச்சே புது வீடு, அங்கே இங்கே வெத்தலையை தின்னுட்டு துப்பி கிப்பி வச்சு விடாதீங்க. வீடெல்லாம் அழகா இருக்கு, கேவலமாக ஆயிரம் வேற வெத்தலை துப்பி. எல்லாம் வேற எங்கன துப்பியது? வெளியே போய் ரோட்டில் துப்பிட்டா வர முடியும் இப்போ.
நான் அதுக்கு தான் அந்த பக்கம் வாஷ் பேசன்னு இருக்கு பாருங்க, கண்ணாடி வச்சு அங்க ஒரு தொட்டி மாதிரி, அதுல துப்பிட்டு நல்லா தண்ணி ஊத்தி விட்டு வாங்க. அதுலயே குழாலாம் இருக்கும், அது பல்லு விளக்கி துப்புறதுக்கு தான். போங்க.
ஓ, பல்லு விளக்கி துப்பதுக்கு கண்ணாடி வச்சு தொட்டிலாம் வச்சு வச்சிருக்காளோ, பரவாயில்லையே. வீடு முழுக்க அங்கங்கே நல்லா செடி வச்சிருக்கா, நல்லா இருக்கு வீடு. ஏலா உனக்கு இப்போ என்ன 5 மாசமா 6 மாசமா? வயிறே தெரியல, ஒழுங்கா சாப்பிட்றியா இல்லையாலா? இப்போ 4 மாசம் தான் ஆச்சே, 5வது மாசம் பிறக்க போகுது. அப்படியா? நல்லா சாப்பிடலா. நீ நல்லா சாப்பிட்டு தெம்பா இருந்தால் தான் பிள்ளையும் நல்லா புசு புசுன்னு பிறக்கும். அதுக்கும் சத்துலாம் வேணும்ல. நல்லா சாப்பிடு, சாப்பிடாம தெரியாத, அங்கே இங்கே ஓடிக்கிட்டு தெரியாத, சுத்தாத, காத்து கருப்புலாம் அண்டம். கவனமா இரு பிள்ளை பெற்று எடுக்க வரைக்கும். ஆ சரியாச்சே சரியாச்சே.
அவ எங்கேயும் இப்ப வாரதும் இல்ல போறதும் இல்ல, எப்பயும் வீட்டுல தான் கிடக்கா. நாங்கள் தான் அப்பப்ப போய் எட்டி பார்த்துட்டு ஏதாவது வேணுமான்னு பார்த்து கொடுத்துட்டு வருவோம். இப்போ சரி பால் காய்ப்புக்கு போறோமே எல்லாரும், சரி ஒரு எட்டு அவளை போய் பார்த்துட்டு போவோமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போனோம். அவ ஒத்தையில வீட்டுல இருந்தா, சரி எங்களோட கூட வான்னு சொல்லி கூட்டிக்கிட்டு வந்துட்டோம்.
நீங்களும் நல்லா சீவி சிங்காரிச்சு வந்திருக்கிய. இவ பிள்ளை காட்சி பிள்ளை இருந்தாலும் புது துணி உடுக்கப்படாதுன்னு தான் பழைய சேலையை கட்டி கூட்டு வந்துட்டீங்களோ? ஆமாச்சே, பிள்ளை வயிற்றுல இருக்கும்போது புது துணி உடுக்கப்படாதாமே. அந்தால பழைய சேலை சும்மா வீட்டில் எப்பயும் உடுக்க துணியை நான் உடுத்துட்டு வந்துட்டேன். கட்டுன சேலையில ஏதாவது நல்ல சேலை இருக்கும்ல, அதை கட்டிட்டு வந்திருக்கலாம்ல. இந்த மாதிரி நேரத்தில் புது துணியெல்லாம் உடுக்க தோண மாட்டேங்குதாச்சு. மூச்சு மூச்சுன்னு இருக்கா, இதுவே போதும், இதுதான் நல்லா இருக்கு. இதுக்கே இப்படி சொல்லிட்டா எப்படி? இன்னும் கிடக்கே 8-9 மாசம்லாம் இன்னும் மூச்சு முட்டும். உட்கார முடியாது, படுக்க முடியாது, எப்படா பிள்ளைய பற்றி எடுப்போன்னு இருக்கும்.
ஏம்மா யாராவது மாட்டை உள்ள கொண்டு வர சொல்லுங்கம்மா.
மாடாச்சாமி இருங்க, கூட்டிட்டு வர சொல்றேன். வெளியே தான் பிடிச்சி போட்டிருக்காவ.
பசுவும் கண்ணுக்குட்டியும், வெறும் மாடு இல்ல.
ஆ அதுதான் அதுதான், பசும் கண்ணுக்குட்டியும் தான் வெளியே தான் நிற்கு. இந்தா கூட்டிட்டு வர சொல்றேன்.
ஆ சீக்கிரம் கூட்டிட்டு வாங்கம்மா, யாகத்தை முடிச்சிடலாம். அப்பா யாராவது சாப்பிட இல்லைன்னா நான் சாப்பிட அனுப்பிடுறேன். இதுக்கு மேலலாம் வெயிட் பண்ண வச்சுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காதுப்பா.
ஐயா இன்னும் பாலே காய்ச்ச முடியலையே, அதுக்குள்ளேயும் அவ்வளோ வரையும் சாப்பிட அனுப்புனா எப்படி?
பரவாயில்லப்பா, நேரம் ஆயிருச்சு. அந்த ஐயரும் ரொம்ப நேரமா மந்திரம் படிச்சுக்கிட்டு இருக்காரு. சட்டு புட்டுன்னு நல்ல நேரத்துக்குள்ள முடிச்சு பாலை காய்ப்போன்னு இல்ல.
தம்பி உள்ள ஐயர் மாடும் கண்ணுக்குட்டியும் கேட்காரு, கொஞ்சம் உள்ள பிடிச்சிட்டு வரீங்களப்பா.
ஐயா இந்த மாடை என்னால் பிடிச்சிட்டு இழுத்துட்டு வர இயலாத, பத்திராளி இருந்தாதான் அது சூழ் பேச்சு கேட்கும். அம்மா உள்ள பத்திராளி இருப்பாளா, கொஞ்சம் வர சொல்றீங்களா? பத்திராளியை பார்த்தா பொட்டு போல அது பாட்டுக்கு வந்துடும் முன்னாடியே. நம்ம போட்டு இழுத்து அது முரண்டு பிடிக்குது. அவ இருந்தாதான் இது சரிப்பட்டு வரும்.
பத்திராளி எங்க இருக்கானே தெரியல, அங்கங்க மூளைக்கு மூளை போய் நின்றுக்கிட்டே ஓரமா ஒதுங்கி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு என்னன்னே தெரியல. வந்திருக்கையகிட்டையும் ஒழுங்கா பேச மாட்டேங்க.
அப்படியா? அவ எப்பயும் அப்படிதான், அவளை பெருசா எடுத்துக்கிடாதீங்க நீங்க.
இல்ல வந்திருக்கையிட்டையாவது கொஞ்சம் நல்லா பேசலாம்ல, அதுவும் பேச மாட்டேங்க. ஏதோ உங்களுக்குள்ள மனஸ்தாபமாடே.
அது அப்படிதான் இருப்பா, அது சரியாயிரும்.
ஒருவேளை பெரிய பொண்ணுக்கு பொருள் வாங்கி கொடுத்ததுல எதுவும் கோபமா இருக்காளோ?
இல்ல இல்ல அம்மா அதுக்காகலாம் கோபமா இருக்க மாட்டாங்க.
இல்லப்பா தம்பி, அன்னைக்கு பொருள் எடுக்க போகும்போதும் கூட கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்னிட்டல்ல, அதான் ஒருவேளை கோவமாக தான் இருப்பாளோன்னு நினச்சேன்.
அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாவ, வரையெல்லாம் எமிலியை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்காங்களாம், எங்க மருமவ எங்க எங்கன்னு. அதனாலதான் கொஞ்சம் கோவமா இருக்காங்க, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா? நான் கூட பெரிய பொண்ணுக்கு பொருள் வாங்கி கொடுத்தது தான் கோவமாக இருக்காளோன்னு நினச்சிட்டேன்.
நீங்க அப்படிலாம் நினச்சிக்கிடாதீங்க தே. இருங்க, நான் பத்திராளிக்கு ஃபோனை பண்ணி வர சொல்றேன். இந்த கண்ணுக்குட்டியும் மாடும் அவ சொல் வச்சு தான் கேட்கும் பார்த்துக்கிடுங்க. வேற உள்ள வந்து முரண்டு பிடிச்சிட்டு நடக்கக்கூடாது பத்தியெல்லாம். அவ பக்கத்துல இருந்தான்னா அது பாட்டுக்கு அந்த கண்ணுக்குட்டி ஓம குண்டத்துக்கு ஐயர் மந்திரம் சொல்ற வரைக்கும் நிற்கும் அது பாட்டுக்கு.
ஆ சரிப்பா, அப்போ 10 நாளையே கூப்பிடுங்க. என்ன ஐயர் யாராவதுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஓமத்தை முடிச்சாருன்னா நம்ம சட்டுப்பட்டு நல்ல நேரத்துக்குள்ளே பாலை காய்ச்சிடலாம் பத்தியலா?
ஆமா ஆமா, இந்த இருங்க, அவளுக்கு ஃபோன் அடிக்கேன் பத்திராளிக்கு.
उर्वार्गवन्दनात् मृतयो मक्ष्यमामृताद्य स्वाहा।
गौरीमिमासलिलानदक्षत्येकपदे।